Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து, உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி, கதவை திறந்து தாமதியாமல் ஓடிப்போ என்றான். இரண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். தீர்க்கதரிசியாகிய எலிசா தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவனை அழைத்து, நீ இடைக்கட்டி கொண்டு இந்த தைல குப்பியை உன் கையில் எடுத்துக்கொண்டு கீலேயாத்தில் இருக்கிற ராமோத்திற்கு போ. நீ அங்கே சேர்ந்தபோது நிம்சியின் மகனான யோசபாத்தின் குமாரன் யெகூ எங்கே இருக்கிறான் என்று பார்த்து அங்கே உட்பிரவேசித்து அவனை தன் சகோதரரின் நடுவிலிருந்து எழுந்திருக்க பண்ணி அவனை உள்ளான ஒரு அறையிலே அழைத்து கொண்டு போய் தைலக்குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து, உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லி கதவை திறந்து தாமதியாமல் ஓடிப்போ என்றான். அப்படியே தீர்க்கதரிசியின் ஊழியக்காரனாகிய அந்த வாலிபன் கீலேயாத்திலுள்ள ராமோத்திற்கு போனான். யெகூ தன் ஆண்டவனுடைய ஊழியக்காரர் இடத்துக்கு திரும்பி வந்தபோது அவர்கள் அவனை நோக்கி, சுக செய்தியா? அந்த பைத்தியக்காரன் உன்னிடத்தில் வந்தது என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவன், அந்த மனுஷனையும் அவன் சொன்ன காரியங்களையும் நீங்கள் அறிவீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், அது பொய், அதை எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். அப்பொழுது அவன், நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று இன்னென்ன பிரகாரமாக என்னிடத்தில் சொன்னான் என்றான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தைகளும் தீர்க்க தரிசனங்களும் அபிஷேகமும் மற்றவர்களுடைய கண்களுக்கும் சத்துருக்களுடைய கண்களுக்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களின் கண்களுக்கும் ஏன் நம்முடைய உறவினர்களின் கண்களுக்கும் பைத்தியக்காரத்தனமாக பொய்யான வார்த்தையாகத்தான் தெரியும். அது நடக்காது, அது பொய் என்று நம்மை கேலி செய்வார்கள். இதற்காக கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். எப்படி நடக்கும், எப்போது நடக்கும் என்று விசனப்பட வேண்டாம். அவர்கள் விசுவாசிக்க மறுத்தாலும் கேலி பேசினாலும் உங்களுடைய விசுவாசத்தை காத்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தையும் தீர்க்க தரிசன வார்த்தைகளும் அபிஷேகமும் ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறும். காலம் வரும்போது ஏற்ற காலத்தில் கர்த்தர் தம்முடைய கரத்தினால் அவருடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேற்றுவார். இப்படித்தான் சாமுவேல் தாவீதை அவனுடைய சகோதரர்களின் முன்பு அபிஷேகம் பண்ணினான். அந்த அபிஷேகத்தை அவன் சகோதரர்கள் யாரும் நம்பவில்லை, சுற்றி இருந்தவர்களும் விசுவாசிக்கவில்லை. தாவீது அவன் சகோதரர்களை சந்திக்க பெலிஸ்தியருக்கு முன்பாக நின்ற யுத்த களத்துக்கு சென்றபோது அவன் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்தில் உள்ள அந்த கொஞ்ச ஆடுகளையும் நீ யார் வசத்தில் ஒப்புவித்தாய்? உன் துணிகரம் என்ன என்று அவனை கடிந்து கொண்டார்கள். தாவீது, நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா என்று சொன்னபோது அவனுக்குள் இருந்த அபிஷேகம் செயல்பட்டு அவனை ராஜாவின் ஸ்தானத்தில் உயர்த்தி கொண்டு போனது. அதேபோல் எலியா சொன்ன வார்த்தை நிறைவேறிய போது யெகூ, இது கர்த்தர் திஸ்பியனாகிய எலியா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு சொன்ன வார்த்தை என்றான். கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தைகளும் தீர்க்க தரிசனங்களும் அபிஷேகமும் ஒரு நாளும் மாறாது, மாறாது, மாறாது. அது நிச்சயம் ஒரு நாள் அந்த வார்த்தையை, தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றியே தீரும். அப்பொழுது நாம் நம்மை சுற்றி இருப்பவர்களும் நம்முடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் சத்துருக்களுக்கும் முன்பாக ஆசீர்வாதமாய் எழுந்து நிற்போம். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளையும் தீர்க்க தரிசனங்களையும் அபிஷேகத்தையும் பெற்ற நாங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக கேலி செய்யப்பட்டவர்களாக இருக்கிற சூழ்நிலையில் எங்கள் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தையையும் தீர்க்க தரிசனத்தையும் அபிஷேகத்தையும் எங்கள் வாழ்க்கையில் நீர் நிறைவேற்றி தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரும் உம்முடைய வார்த்தையும் அபிஷேகத்தையும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என நாங்கள் அவர்களை வாழ்த்தி ஜெபித்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.